வணக்கம், good morning, happy morning, wonderful morning. ரெண்டு நாளாக வந்து நம்ம கரெக்ட் டைரக்ஷனில் வாழ்க்கையில் போகிறோமாங்கிறது கரெக்டாக நம்மளுக்கு தெரியறது எப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தேன். நான் எஸ்எஸ்பி ஜெயஸ்வால் பற்றியும் உங்களுக்கு எக்ஸாம்பிள் இப்போ சுற்றி காமிச்சிருந்தேன். ராகுல் பஜாஜோட பையன் ராஜீவ் பஜாஜோட எக்ஸாம்பிளையும் எடுத்து நேற்று உங்களுக்கு காமிச்சேன். இது மாதிரி நம்ம ரைட் டைரக்ஷனில் போகிறது எப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும்னா அடுத்த பாயிண்ட்டை உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு நினச்சேன். அதாவது நம்மளை இன்டலெக்சுவலாக சேலஞ்ச் பண்ணதுக்கு நம்மளுக்கு பிடிக்கும். That is, நம்ம வந்து எபிலிட்டி இவ்வளோந்தான்னா நம்மளோட பெட்டராக இருக்கிறவன் நம்மளை இன்டலெக்சுவலி நம்ம புத்திசாலித்தனத்தை சேலஞ்சு பண்ணான்னா நம்மளால் அது பிடிக்கும். ஏன் நம்மளை சேலஞ்ச் பண்ணுறாங்கங்கிறத பற்றி நம்ம கவலையே பட மாட்டோம். ஸோ நம்மளோட ஜாஸ்தி புத்திசாலி இருக்கிறவங்க ஆர் லேர்னிங்கில் வந்து மோர் சீனியராக இருக்கிறவங்க, நம்மளோட மோர் படித்தவங்க நம்மளை ரெண்டு மூணு கேள்வியை கேட்டாங்கன்னா அது கஷ்டமான கேள்வியாக இருந்தாலும் நம்மளுக்கு அது அன்கம்ஃபர்டபுளாக இருக்காது. சம்டைம்ஸ் அது அடி உத வாங்கினாலும் நம்ம நின்று நிறுத்தி பதில் சொல்கிறதுக்கு தயார் பண்ணிக்கிட்டு பதில் சொல்லுவோம். இது வந்து ஒரு பெரிய சைன். வாழ்க்கையில் நம்மகிட்ட ரெண்டு மாதிரி பசங்களை ஆட்களோட பசங்களும் நீங்கள் சொல்லிக்கலாம், இல்லை ஆட்களோட நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். ஒன்று, நம்மளோட கம்மி தகுதி, நம்ம ஒரு லெவலில் இருப்போம், நம்மளோட ரொம்ப கீழ் லெவலில் இருக்கிறவங்களோட நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இது மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்மளை சேலஞ்சே பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு என்ன பால் வந்தாலும் நம்ம ஃபோர் சிக்ஸுன்னு அடிக்கலாம். நம்மளை யாரும் பெருசாக நம்மளை அலட்டிக்கவே வேணாம், நம்ம ஸ்ட்ரெச்சே ஆக மாட்டோம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக லைஃப் போயிட்டே இருக்கும். இது மாதிரி பண்ணுறவங்க தான் முக்கால்வாசி பேர். இது மாதிரி நம்ம பண்ணுறச்ச கத்தி துருபிடிக்கிற மாதிரி ஆகிடும். கத்தி துருபிடிச்சிருச்சுன்னா யூஸ் யாருக்கும் இல்லை. இல்லை கத்தி யூஸ் ஆகி மொக்கையாயிடுச்சுன்னா யூஸ் ஆகிறதுக்கு வேஸ்ட்டு. துருபிடிச்சாலும் வேஸ்ட்டு, மொக்கை பிடிச்சாலும் வேஸ்ட்டு. மொக்கை பிடிச்சா நம்ம சாணம் பிடிக்கிறதுக்கு கத்தி வரவன்ட்ட கொடுப்போம். அவன் அதை பிடிச்சி அருவாமனை கத்தி இதெல்லாம் சாணம் பிடிச்சி நம்மளுக்கு கொடுப்பான். இந்த காலத்துலலாம் மெட்ராஸில் ரொம்ப கம்மியாக தான் நான் பார்க்குறேன். ஒரு காலத்துலலாம் ரெகுலராக வருவான், ஒரு ரொட்டேட்டிங் பிளேட்டில் அந்த கத்தியை வச்சு ஷார்ப் பண்ணி கொடுப்பான். இப்போ ஷார்ப் பண்ணி கேட்குற ரேட்டே கத்தி ரேட்டானதுனால யாரும் அது பண்ணுறதில்ல. இது மாதிரி பழைய காலத்து ஸ்கில்ஸ் எல்லாம் போயிட்டே இருக்குது.
பட் அது முக்கியம் இல்லை. இப்போது நான் இது சொன்னேன்ல, நம்மளோட கம்மியாக ஸ்கில்ஸில் இருக்கிறச்ச அப்போ கத்தி மொக்கையாயிடும். கத்தி யூஸ் பண்ண பண்ண தான் ஷார்ப்பாக இருக்கும். அதை நம்ம எட்ஜை ஷார்ப் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்பப்போ சாணம் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ உங்கள் புத்தியும் நீங்கள் யூஸ் பண்ணணுன்னா உங்களுக்கு ஷார்ப் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த புத்தியை ஸ்ட்ரெச் பண்ணி யூஸ் பண்ணணும் நீங்கள். அப்படி அந்த புத்தியை ஸ்ட்ரெச் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலைன்னா அது துருப்பிடிச்சிரும், வேஸ்ட்டாக போயிடும். அப்புறம் ரொம்ப செலவு பண்ணி சாணம் பிடிக்கணும். இல்லாட்டா சாணம் பிடிக்கலைன்னா தூக்கி வெளில வச்சிடணும். இதே வந்து உங்கள் வாழ்க்கைக்கு பொருந்தத்து மாதிரி சொல்லணுன்னா, நீங்கள் இது மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரே இடத்துல ஸ்டாக்னேட் ஆகிடுவீங்க. உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்காது. வாழ்க்கையில் முன்னேறுறது ரொம்ப கஷ்டம். வாழ்க்கையில் முன்னேறலைன்னா சோத்துக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா நம்மளோட வந்து விலைவாசிங்கிறது ஏறிட்டே போகும். நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அரிசிக்கு என்ன விலை கொடுத்துட்டு இருந்தீங்க, இன்றைக்கி அரிசிக்கு என்ன விலை கொடுக்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நீங்கள் உங்களோட கம்மி திறமை ஆளோட சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சம்பளமும் இப்போ குறையும், உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பும் குறையும். வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு பொசிஷனும் சான்ஸே கிடையாது. ப்ரமோஷன் வாங்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதே முந்நூறு குரூப் இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட ரொம்ப அதிக திறமைசாலிகளோடு சுற்றுவாங்க. அவனுக்கும் இவனுக்கும் திறமையில் சமமே இருக்காது. கூட சுற்றுறவன்லாம் வேறு லெவல் பிளேயராக இருப்பான். அவனோட சுற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவன் உனக்கு மேலே பத்து மடங்கு ஸ்கில்லாக இருப்பான். அவன் ஏற்று ஏற்றுன்னு ஏற்றுவான். வாழ்க்கையில் கிரிக்கெட் பாலில் ஆடுறச்ச உங்களுக்கு தெரியும், சுருக்கு சுருக்குன்னு வரும்பாங்க. பால் வந்து நீங்கள் பேட்டை நகர்த்துக்கிறதுக்கு முன்னாடி பால் வந்து பேட்டில் படும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கும். ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவன் கேட்குற கேள்விக்கெலாம் நம்மளால் பதில் சொல்ல முடியாது. இது மாதிரி பதில் சொல்லணுன்னா அவன் என்ன கேட்க போகிறான்னு நீங்கள் முன்னாடியே எடுத்து புஸ்தகத்தெல்லாம் படித்து வச்சுருக்கணும். இது மாதிரி நீங்கள் படிச்சிங்கன்னா தான் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற முடியும். இது ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் சில நாளில் என்ன ஆகும்னா நம்ம வந்து அந்த லெவலுக்கு போயிடுவோம். நம்மளுக்கு ஸ்டார்டிங் லெவலில் திறமை அப்படி இல்லாட்டாலும் அவங்களோட சேர்ந்து சுற்றுறதுனால நம்ம திறமையும் அந்த லெவலுக்கு வருவோம். நம்ம முதல் ரகத்தை மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாவது ரகத்தில் இருக்கணும். இது மாதிரி ரெண்டாவது ரகத்தில் இருக்கிறவங்க தான் வாழ்க்கையில் கிடுகிடுன்னு ப்ரமோஷன் வாங்குவாங்க.
அவங்கள தான் வாழ்க்கையில் ஃபாஸ்ட்டாக முன்னேறுவாங்க. அவங்களுக்கிட்டேருந்து தான் நம்ம கற்றுக்கணும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்டில் இன்றைக்கி இருக்கிற தலைவர் சத்யன் நடேலாவாக இருக்கட்டும், இல்லாட்டா கூகுளில் தலைவராக இருக்கிற சுந்தர் பிச்சையாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் இந்தியாவிலேருந்து சாதாரண ஸ்கூல் காலேஜில் படிச்சுட்டு தான் போனாங்க. அட்லீஸ்ட் சுந்தர் பிச்சையாவது ஐஐடி கரக்பூரில் படித்தார். சத்யன் நடேலா மணிப்பாலில் தான் படித்தார். இதிலலாம் என்ன முக்கியத்துவம்னா, அவங்களோட திறமையும் ஹார்ட் ஒர்க்குனாலையும் பல மடங்கு திறமை ஜாஸ்தியாக இருக்கிறவங்களோட அவங்க சுற்றி உரையாடினது, உறவு கொண்டாடினதுனால அவங்க குவாலிட்டி பெட்டராக இருந்துக்கிட்டே இருந்தது. அவங்க குவாலிட்டி பெட்டராக இருக்கிறதுனால அவங்களால பெட்டர் ரிசல்ட்ஸ் ப்ரொவைட் பண்ண முடிஞ்சுது. கன்சிஸ்டண்ட்டாக அவங்களோட பெட்டராக ஆடினவங்களோட பழகினதுனால வாழ்க்கையில் அவங்க கம்பெனியை வேறு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. சத்ய நடேலா பவர் எடுக்கிறச்ச மைக்ரோசாஃப்ட் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தது. சாஃப்ட்வேர் அஸ் அ சர்வீஸுங்கிறது ரொம்ப பாப்புலர் ஆகிடுச்சு. ஆஃபீஸை software as a service add பண்ணார். அதே சமயத்தில் கேம்ஸில் பயங்கர ஃபாஸ்ட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணார். மைக்ரோசாஃப்டோட தலையெழுத்தே திருப்பி மாற்றிட்டார். கரெக்டாக சாம் ஆல்ட்மன் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணார். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி மார்க்கெட்டில் டாமினேட் பண்ணிகிட்ருக்காங்க. எப்போதுமே நம்ம வந்த பாஸ்ட்டை மறந்துட்டு நம்ம எப்படி இருப்போமோ, எங்கே இருக்கோமோ, நம்மளோட ஹையர் லெவலில் இருக்கிறவங்களோட நம்ம பழகி சுற்றினோன்னா நம்ம கேமும் அந்த லெவலுக்கு அட்ஜஸ்ட் ஆகிடும். நம்ம கேமும் அந்த லெவலுக்கு அட்ஜஸ்ட் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம லைஃப்பை பெட்டர் ஆகிடும். இது யாரை சுற்றி யாரோட நீங்கள் பழகிறீங்கிறதுலேருந்து நீங்கள் கரெக்டான டைரெக்ஷனில் வாழ்க்கையில் போகிறீங்களா இல்லையாங்கிறது நம்மளால் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். உங்களுக்கும் இது தெள்ள தெளிவாக தெரியணும், யாரோட சேர்ந்து சுற்றுறீங்கன்னு. உங்களோட கெப்பாசிட்டியில் லோவராக இருக்கிறவங்களோட சுற்றினீங்கன்னா டெஃபினட்டாக வாழ்க்கையில் பின்னடைவு தானே தவிர முன்னேற போகிறது இல்லை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.